பச்சை மயில் வாகனனே வா என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லையே பச்சை மயில் வாகனனே வா என் இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன் எல்லவும் பயமில்லையே கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன் என் சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி பாடிடுவேன் என் சர்ச்சையெல்லாம் மறைந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா நெஞ்சமதில் கோயில் அமைத்தேன் அங்கே நேர்மை என்னும் தீபம் வைத்தேன் செஞ்சிலம்பு கொஞ்சம் வேளா முருகா சேவல் கோடி மைல் வீரா நெஞ்சமதில் கோயில் அமைத்தேன் அங்கே நேர்மை எனும் தீபம் வைத்தேன் செஞ்சிலம்பு கொஞ்சம் வேளா முருகா சேவல் கோடி மயில் வீரா வெள்ளமது பல்லந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ள மெல்லம் கரைந்ததப்பா வெல்லம் அது பல்லந்தனிலே பாயும் தன்மை போல் உள்ளந்தனிலே நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாயந்தன் கள்ள மெல்லம் கரைந்ததப்பா ஆறுபடை விடுடையா எனக்கு ஆறுதலை தரும் தேவா நீ எருமையில் எரிவருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே ஆறுபடை விடுடையா எனக்கு ஆறுதலை தரும் தேவா நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே அலை கடல் ஓரத்திலே எங்கள் அன்பான சண்முகனே நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம் அலை கடல் எங்கள் அன்பான சண்முகனே, நீ அலையா மனம் தந்தாய் உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம்